Welcome to C2 Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யானைக்காது அத்திப்பழம். இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அத்திப்பழம் கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம இங்கெல்லாம் கிடைக்கும், நம்ம வாங்குவோம். இது வந்து யானைக்காது அத்திப்பழம். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மலைப்பகுதிகளில் தான் இருக்கும். ஒவ்வொரு சீசனில் நிறைய வரும், ஒவ்வொரு சீசனில் கம்மியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து நாங்கள் வந்து ஒரு வெளியில் ஒரு மலைப்பகுதியில் ஒரு இடத்துல சொல்லி இதை ஆர்டர் பண்ணி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்ல பழமாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அசல் பீட்ரூட் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ இது தோல் வந்து சீக்கிரமே எடுத்துடலாம், நல்லா தோல் உரிக்க வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து தோலை உரிச்சிட்டு நம்ம ஜூஸ் போட்டும் சாப்பிட்லாம், சும்மாவும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். தோல் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. உரிச்சிட்டும் சாப்பிட்லாம், உரிக்காமலும் நம்ம சாப்பிட்லாம். உரிச்சிட்டு சாப்பிட்றது நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நம்ம வந்து லோ பிபி இருக்கவங்க டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிபி ஹையாக இருக்கவங்க, சுகர் ஜாஸ்தி இருக்கவங்க, அலர்ஜி இருக்கவங்க, வயிற்றுல ப்ராப்ளம் இருக்கவங்க, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க, அப்புறம் வந்து ரத்த சோகை சொல்கிறோம்ல, அதான் ஹீமோக்ளோபின், அது பிளட்டு நல்லா நமக்கு ஊறும் ஃப்ரெண்ட்ஸ் இது சாப்பிட்டோம்னா. இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே இது டெய்லி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. காலையில் 2, சாயந்தரம் 2 சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அதனோட ரிசல்ட் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப ரேர் இது கிடைக்கிறது. நம்ம ஆர்டர் பண்ணி சொல்லி வச்சுருந்து தான் வாங்கணும். இது கேன்சர் வராமல் தடுக்கும் ஃப்ரெண்ட்ஸு. டேஸ்டெல்லாம் நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இது வந்து இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக எடுத்துக்கணும். நல்லா ரெண்டு ரெண்டு பழம் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இது ஜூஸ் போடுறதுக்கும் சேல்ஸுக்காகவும் தான் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?